வணக்கம். இந்த பதிவில் கண்ணாடி எந்த திசையில் வைக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வோம். நமது வீடுகளில் வைத்திருக்கும் கண்ணாடிக்கும் வீட்டின் மகிழ்ச்சிக்கும் தொடர்பு உள்ளது. நமது வீட்டில் வைக்கும் ஒவ்வொரு பொருளும் வாஸ்துப்படி வைத்தால் நமக்கு எந்தவிதமான பிரச்சனையும் நேராமல் இருக்கும். நமது வீட்டில் வைக்கும் ஒவ்வொரு பொருளையும் வாஸ்துப்படி வைக்க வேண்டியது அவசியம். ஏனென்றால் வாஸ்து குறைபாடு காரணமாக பல அசுப நிகழ்வுகள் நடக்கும். அந்த வகையில் நமது வீட்டில் வைக்கும் மிக முக்கிய பொருளான கண்ணாடி எந்த திசையில் வைக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வோம். படுக்கை அறை என்பது ஒவ்வொருக்கும் தனிப்பட்ட இடமாக கருதப்படுகிறது. இங்குதான் நாம் அதிக நேரத்தை செலவிடுவோம். உங்கள் அன்புக்குரியவருடன் நல்ல தருணங்களை செலவிடுவதற்காகவோ அல்லது குழந்தைகளுக்கு கதைகள் கூறுவதற்கோ உங்கள் படுக்கை அறைக்கு நேர்மறை ஆற்றல் தேவை. எனவே படுக்கை அறையில் கண்ணாடி வைப்பதை தவிர்க்க வேண்டும். ஒருவேளை உங்கள் அறையில் ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருந்தால் அதை கிழக்கு அல்லது வடக்கு திசையை நோக்கி நீங்கள் வைக்க வேண்டும். நீங்கள் படுக்கையில் படுத்திருக்கும் போது உங்கள் உருவம் அதில் பிரதிபலிக்க கூடாது. உங்கள் வீட்டில் வைக்கும் கண்ணாடி சரியான உயரத்தில் இருக்க வேண்டும். தரையிலிருந்து சுமார் 4லிருந்து 5 அடி உயரம் சிறந்தது. ஆனால் மேஜை அல்லது தரையில் நீங்கள் வைப்பதை தவிர்க்க வேண்டும். அதே போல படிக்கும் மேஜைக்கு அருகில் கண்ணாடி வைக்கக்கூடாது. ஏனென்றால் இது மோசமான அதிர்வுகளை தரும். இதனால் உங்கள் பிள்ளைகள் கல்வியில் சிறந்து விளங்க முடியாமல் போகலாம். வீட்டில் வைப்பதற்கு செவ்வகம் அல்லது சதுர கண்ணாடியை தேர்வு செய்வது நல்லது. வட்டம் அல்லது ஓவல் வடிவமுள்ள கண்ணாடிகளை முடிந்தவரை தவிர்க்கவும். ஏனென்றால் அவை உங்கள் வீட்டிற்கு நேர்மறையை கொண்டு வராது. இதனால் உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்கள் ஆரோக்கியம் தொடர்பான குறைபாடுகளை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். வாஸ்துக்கும் கண்ணாடியின் அளவுக்கும் சம்பந்தம் இல்லை. எந்த அளவிலான கண்ணாடியும் நீங்கள் வாங்கலாம். கண்ணாடியின் அளவு பற்றி வாஸ்து சாஸ்திரத்தில் எந்த குறிப்புகளும் கொடுக்கப்படவில்லை. ஆனால் செவ்வகம் அல்லது சதுர கண்ணாடியை தேர்வு செய்து கொள்வது நல்லது. இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.